Welcome to Simmu's Kitchen. இன்னைக்கு சிம்மூஸ் கிச்சனில் என்ன ரெஸிபி பார்க்கலாம் வாங்க. ஒரு ஆரோக்கியமான ரெஸிபி. இந்த ரெசிபியை வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்டாலே டாக்டர் அண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறத அவாய்ட் பண்ண முடியும்னு எனக்கு தோணுது. என்ன ரெஸிபி பார்க்கலாம். தினம் தினம் கார்த்தால இருந்து படுக்க போகிற வரைக்கும் அவசர அவசரமாக வேலை பார்க்குறோம். நிறைய வேலை, டென்ஷன் நிறையா இருக்குது. அதனால என்ன காய் கிடைக்கிறதோ அதை சீக்கிரமாக எப்படி பண்ண முடியறதோ அதை பண்ணி முடிச்சிடுறோம். ஆனால் நம்ம ஆரோக்கியத்தில் கவனம் இருந்து நம்ம சாப்பிட்ற உணவே மருந்து அப்படின்னு எப்பயுமே நம்ம மனசில் இருந்தால் நிச்சயமாக சமையலுக்கு அண்டு சத்தான ஆகாரமாக எது இருக்கோ அதை தயார் பண்ணுறதுக்கு நம்ம ரெடி ஆகிடுவோம்.
ரெட்டு கீரை கூட ரெண்டு மூணு கீரை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். எல்லா கீரையும் ஊற போட்டு நல்லா வாஷ் பண்ணி வடிய விட்டு எடுத்துக்கலாம். ஆஃப் கப் துவரம்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவையான புளி உப்பு வெந்நீரில் ஊற வச்சு வச்சுக்கலாம்.
மிக்ஸ்டு கீரைக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். சாம்பார் வெங்காயம், தக்காளி, சேப்பு மிளகா, பூண்டு ரெண்டு பல், உப்பு, கடுகு, உளுத்து பருப்பு. கப்பு மட்டும் எடுத்து வச்சுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு மறந்துட்டேன். பச்சை மிளகா, இஞ்சி பேஸ்ட். இப்போது தயாரிப்புக்கு போகலாம். நல்லெண்ணெயில் தா கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சுட்டு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்குறேன். இப்போ இஞ்சி பேஸ்ட்டு சேர்க்குறேன். சாம்பார் வெங்காயம், தேவையான அளவு உப்பு. தக்காளியும் வெங்காயமும் சேர்க்கறதால உப்பு முதலையே சேர்த்துடுறேன். சீக்கிரம் வதங்கிடும் தக்காளியும் வெங்காயமும்.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து. கீரையும் நிறம் மாறிடுத்து கொஞ்சம். எந்த கீரை பண்ணாலும் பருப்பு கூட குக்கரில் வேக வைக்கக்கூடாது, தனியாக தான் வதக்கிட்டு பண்ணணும். இந்த சமயத்துக்கு குக்கரில் மஞ்சப்பொடி உப்பு போட்டு பருப்பு வேக வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கொதிக்க விடுறேன். பருப்பு குழைய வேக போடலை, ஒன்று ரெண்டாக வேகிற மாதிரி பண்ணியிருக்கேன். அப்போது அந்த புளிப்பு கீரையை எடுத்து தட்டில் போட்டுக்கிச்சே பார்க்கச்சே ரொம்ப நல்லா இருக்கும். பார்க்கச்சேவே எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. நல்லெண்ணெய் வாசனை வீடே மணக்கிறது. ஒரு கலர்ஃபுல்லான ஆரோக்கியமான சுவையான மிக்ஸ்ட் கீரை புளிப்பு கீரை ரெடி. சர்விங்க்கு போகலாம். இந்த மாதிரி இருக்கணும். பருப்பு ரொம்ப குழஞ்சிடுத்துனா நல்லா இருக்காது. ரெஸிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சிம்மூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.